பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆம்னி பேருந்து கட்டணங்கள் 3 மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். சென்னையிலிருந்து திருநெல்வேலி, கோவை, மதுரை, நாகர்கோவில், திருச்சி போன்ற நகரங்களுக்கு செல்லும் பயணிகள் அதிக கட்டணத்தை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொங்கல் பண்டிகை ஜனவரி 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் 13ஆம் தேதி முதல் ஆம்னி பேருந்து கட்டணம் 3 மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் கவலை அடைந்துள்ளனர். வழக்கமாக சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு செல்வதற்கு 1400 ரூபாய் முதல் 1800 ரூபாய் வரை வசூலிக்கப்படும் வந்த நிலையில் தற்போது குறைந்தபட்சம் 2000 ரூபாய் முதல் அதிகபட்சம் 4200 வரை கட்டணம் நிர்ணயித்துள்ளது. பயணிகள் அதிர்ச்சிக்குள் உருவாக்கியுள்ளனர். சென்னையிலிருந்து கோவை செல்ல 800 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அதிகபட்சம் 3000 ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மதுரைக்கு 700 ரூபாய் முதல் 1100 வரை கட்டணம் இருந்த நிலையில் பொங்கலை முன்னிட்டு அதிகபட்சம் 3500 ரூபாய் வசூலிக்கப்படுகின்றது. நாகர்கோவில் செல்வதற்கு 900 ரூபாய் முதல் 1500 ரூபாய் வசூலிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அதிகபட்ச கட்டணம் 4200 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. திருச்சி செல்லும் பயணிகள் 600 ரூபாய் முதல் 900 ரூபாய் வரை கட்டணம் கொடுத்து வந்த நிலையில் பொங்கல் பண்டிகைக்கு ஊருக்கு செல்ல வேண்டுமானால் அதிகபட்சமாக 3000 ரூபாய் கொடுக்க வேண்டும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பண்டிகை காலங்களில் தொடர் விடுமுறைகள் நாட்களிலும் கட்டணத்தை பல மடங்கு உயர்த்துவதையே வாடிக்கையாக கொண்டுள்ள ஆம்னி பேருந்துகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மற்றும் ஒரு சில செய்திகள். 25 செப்டம்பர் அன்று கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் பரிதாபம் உயர்ந்தனர். தமிழகத்தை உலுக்கிய இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி சிஐபி விசாரணை மேற்கொண்டு வருகிற நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் ஆனந்த் மற்றும் ஆனந்த் இரண்டாம் கட்டமாக தவெக தலைவர் விஜய்க்கு கடந்த 6ஆம் தேதி அன்று எழுத்துப்பூர்வமாக சம்மனை சிபிஐ அனுப்பியது. அதன்படி விசாரணைக்காக ஜனவரி 12ஆம் தேதி டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்துக்கு ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டிருந்தது. அதன்படி சிபிஐ விசாரணை ஆஜராவதற்கு இன்று காலை தனி விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டுள்ளார் விஜய். அவருடன் தவெக நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, என் ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்டோர் புறப்பட்டு சென்றனர். சிபிஐ விசாரணை இன்று மற்றும் நாளை 2 நாட்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தலைவர் விஜய் டெல்லி செல்வதற்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க கோரி டெல்லி காவல்துறைக்கு தவெக சார்பில் நேற்று மனு அளித்திருந்த நிலையில் டெல்லி காவல்துறை விஜய்க்கு போதிய பாதுகாப்பு அளிக்கப்படும் என தெரிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து பாதுகாப்பு பலப்பட்ட அங்கு டெல்லியில் பாதுகாப்பு எப்படி இருக்கும் என்ற நிலையில் அவர்கள் அதை சரிப்படுத்தி தருவதாக கூறிய பின்பு அவர் இன்று புறப்பட்டு சென்றிருக்கிறார். 2 நாட்கள் விசாரணைக்கு ஆஜராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.